வணக்கம் அன்புக்குரிய சகோதர சகோதரி அனைவருக்கும் வணக்கம். ஒரு சகோதரி வந்து க்ளோஸ் நெக்கு க்ளோஸ் நெக்குக்கு கை சைஸ் எப்படி வெட்டுங்கிறத கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அந்த சகோதரிக்காக இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு இது க்ளோஸ் நெக்கு கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். முப்பத்தாறு இன்ச்சு பாடி, நாலு ப்ளஸ் நாலு இன்ச்சு கூட்டி நாற்பது இன்ச்சு. இந்த நாற்பது இன்ச்சு நா பத்து இன்ச்சு வரும், ஒரு சைடுக்கு பத்து இன்ச்சு வரும். இது அப்படி இதுக்கு நேராக இந்த பத்து இன்ச்சு பாருங்கள், பத்து இன்ச்சு வந்துடுச்சு. நான் ஷோல்டர் வந்து அவங்களுக்கு பதினஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். நேரடி அளந்தால் அவங்களுக்கு எவ்வளோன்னு தெரியும். நான் ஒரு மதிப்பாக பதினஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். ஷோல்டர் பதினஞ்சு வச்சுட்டேன். அப்படியே அந்த பாடி முப்பத்தாறா நாலு பங்கு பிரித்தோம்னா ஷோல்டரு பதினஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். இது பாடியில் ஆறு பங்கு வைங்க. இந்த முண்டா கணக்கு ஓடியாரு ஆறு இன்ச்சு வச்சுட்டேன். அப்போ இங்கே ஏழரை வைக்கும் போது ஒரு அரை இன்ச்சை குறைச்சி இங்கே ஏழு இன்ச்சு வைக்கணும். இதை பார்த்துக்கோங்க. அப்போ நான் கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த சைஸில் கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு இதில் இந்த ஆறில் பாதியை பிரிச்சுங்க மூணு. இந்த வளை இந்த வளைவு வந்து இதுக்கு வரும், இங்கிட்டு போகக்கூடாது, இதுலேருந்து இவ்வளோதான் வரணும். அதை கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த அமைப்பை பார்த்துக்கோங்க. இது க்ளோஸ் நெக்கு. கழுத்து அவங்க ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு கேட்கலாம், ஒரு இன்ச்சு கேட்கலாம். இந்த க்ளோஸ் நெக்குக்கு இந்த அமைப்பை பார்த்துக்கோங்க. கழுத்து இறங்க இறங்க இந்த சோல்டரு இங்கே இப்படி வரும், கழுத்து மேலே போக சோல்டரு இப்படி போகும். அது ஒரு கவனத்துக்கு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த கை வெட்டுற சகோதரிக்கு இந்த கை வெட்டுறதை காட்டுறேன் பாருங்க. இப்போ கையை எடுக்க கையை அளவை காட்டுறேன் பாருங்க. இப்போ இப்படி அளந்துக்கோங்க. இப்படி அளந்து வரும்போது பாருங்க ஏழரை இன்ச்சு வருது. என்றைக்குமே இந்த முண்டா சைஸை ஏழரை இன்ச்சு வருது, எட்டு இன்ச்சு வரும், ஒன்பது, அந்த சைஸ் அளவு சட்டையை பார்த்து அளந்துக்கோங்க. வெட்டம் கட்டிங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த கையை எடுக்கிற முறைக்கு வரேன். இந்த கை வந்து இப்படி கோடு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா கையை கரெக்ட் பண்ணி இதை வெட்டிக்க, சைடில் இது பிசுறுலாம் வெட்டிக்கோங்க. நான் அவங்க கையை வந்து உயரம் ஒரு சராசரி பத்து இன்ச்சு வைக்கிறேன். கையை பத்து இன்ச்சு, சுற்றளவு ஒரு பதினோரு இன்ச்சு. இது அளக்கும் போது அவங்களுக்கு தெரிஞ்சு போகும். இது தைக்கிறதுக்கு இந்த கோடு லைனிங் சாக்கெட்டுக்கு சொல்கிறேன். சாதா சைடுக்கு இப்படி கோடு போட்டுக்கோங்க, பட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் பத்து இன்ச்சு உயரத்துக்கு நான் பட்டி சாதா சைட்டு அளவு இப்போ சாதா சைட்டுக்கு வெட்டு இது பட்டி வந்துருக்கு. இப்போ பத்து இன்ச்சு கூட ஒரு அரை இன்ச்சு பத்தரை இப்படி கோடு போட்டுக்கோங்க. பத்தரை பத்தரை போட்டுக்கிட்டீங்களா? இந்த உயரத்தை அளந்தாச்சு. இங்கே வந்து ஏழரை இன்ச்சு கணக்கு வருது. இப்போ லைனிங் எடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழரை இன்ச்சு வந்தால் கரெக்டாக ஏழரை இன்ச்சு இந்த இவ்வளோ தான் வருது. அப்போ தைக்கிறது கடை வராது. அதனால நீங்கள் என்ன சரியா கொஞ்சம் இந்த துணியை கொஞ்சம் லைட்டாக இப்படி வச்சுக்கோங்க. இப்படி இந்த இந்த கேப்பு வரும். இந்த கேப் போட்டு இப்படி கரெக்ட் பண்ணிவிட்டு இப்படி கோடு போட்டுக்கோங்க.
கோடு விட்டு இந்த முப்பத்தாறு இன்ச்சுக்கு நான் மூணு இன்ச்சு எங்கே இறக்கம், மூணு இன்ச்சு கரெக்டாக மூணு இன்ச்சு வைங்க. இந்த முண்டா பதினஞ்சு இன்ச்சு இங்கே பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல இருந்து ஏழரைலேருந்து இங்கே புள்ளி வச்சுக்கோங்க. நேராக ஒரு கோடு. அந்த சகோதரி கேட்டதுக்கு முப்பத்தாறு இன்ச்சு பாடிக்கு இந்த இடம் மூணு இன்ச்சு வைக்கணும். ஆமாம், சு சுற்றளவு பதினோரு இன்ச்சு பார்த்துக்கோங்க. இது சுற்றளவு வச்சுக்கோங்க. இது தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு உங்கள் துணிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முண்டா அமைப்பு இருக்குல்ல, இதில் வந்து ஏழரை இன்ச்சு, இதில் பாதி மூணே முக்கா, மூணே முக்கால் இப்படி கோடு போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுக்கு நேராக இப்படி ஒரு கோடு, ஸ்கேல கோடு போது இந்த இடத்துல இப்படி வருதுல்ல, இது லைட்டாக கைப்பால் அழகாக இப்படி முக்கோணம் மாதிரி அழகாக ரவுண்டாக இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ மேல் தட்டு முடிஞ்சு வச்சு இதுக்கு நேராக கோடு போட்டு அமைப்பு அப்படி இது மாதிரி வெட்டுறேன் பாருங்க. இந்த கை அமைப்பை பாருங்க, எடுக்கிறேன். இந்த இடத்த பார்த்துக்கோங்க. இதில் வந்து என்றைக்குமே ஏழரை, மூணே முக்கா, இல்லை ஒன்னே முக்கா இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்படிலேருந்து வளைவு எடுக்கணும். இப்படி நேராக இப்படி வளைவு எடுத்தால் இந்த இடம் வந்து வளைவாக வரணும். நேரம் வச்சா பாயிண்டை தூக்கிட்டு நிற்கும். இந்த இடத்த கவனமாக பார்த்துக்கோங்க. வெட்டுறேன் பாருங்க. இந்த அமைப்பு இப்படி வரணும். கை வந்து இது கை இந்த இடம் இந்த அமைப்பில் இப்படி வரணும். சாயிண்ட் கண்டிப்பாக இந்த லைனிங் எடுக்கும்போது சில துணி காட்டன் துணிக்கு சாயிண்ட் கண்டிப்பாக வரத்தான் செய்யும் சில சமயத்தில். அப்போ இந்த இடத்த அக்காத்து போட்டுக்கோங்க. அப்போ இந்த துணி மிஞ்சிற துணியை இப்படி சாயிண்ட் போட்டுக்கோங்க. இப்படி சாயிண்ட் போட்டாதான் இந்த இடம் இந்த இடம் கரெக்டாக இருக்கணும். இப்போ கவர் தட்டு வெட்டணும். இதை பார்த்துக்கோங்க. லைட்டாக இப்படி இப்படி கவர் தட்டு இதில் பாதி பார்த்துங்க. இந்த கோட்டுக்கு இந்த கோட்டு இதில் பாதியில் வரணும். அது முக்கியமாக கவனம் பார்த்துக்கோங்க. இப்படி பாதி அவ்வளோ முண்டா தட்டு அடிச்சாச்சு. இது வந்து என் கைப்பட ஒன்று வச்சிருக்கேன். இதை முடிஞ்சா கடையில் இப்படி ஒரு ஸ்கேல் இருக்குங்க, வாங்கிக்கோங்க. இது வந்து நான் கைப்பட வெட்டினேன். இப்படி இந்த அழகை பார்த்துக்கோங்க. இந்த இப்படி வச்சு அழகாக இந்த அமைப்பில் வெட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது கவர் தட்டு இப்படி வெட்டுவோம், இந்த இப்படி அமைப்பில் இப்படி வெட்டிக்கோங்க. அதனால் இந்த ஸ்கேலை முடிஞ்சால் பயன்படுத்திக்கங்க. இல்லைன்னா நான் சொல்கிற மெத்தடெல்லாம் இதே மாதிரி வெட்டுங்க. வெட்டி ச நல்லா தச்சு பாருங்கள். இப்போ நான் அந்த முண்டா வெட்டிட்டேன். இப்போ நான் சாக்கிட்டு இது உங்களை துணியை எடுத்து உங்களுக்கு இப்போ க வெட்டி காமிக்கிறதுக்காக இந்த துணியை எடுத்து வச்சுங்க. பாருங்க, இந்த பாருங்க, அந்த அதில் அந்த கோட்டுக்கு வந்துருச்சு. இது அளவு பார்த்துங்க. இதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எனக்கு போன் அடிங்க, உங்களுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன்.